ஆமாவா?
அடுத்த நெருக்கடியான இடத்த பாத்தீங்களா எப்படி? நீங்க சொல்லுங்கல்ல உங்க ஊர் தான் நெருக்கடி, எங்க ஊரு நெருக்கடி தான்.
இது எங்க ஊர் நெருக்கடி கிட்ட இது குழந்தை, இது குழந்தை குழந்தை கூட இல்லை, இது பிறந்த குழந்தை இது.
வாங்க வாங்க வாங்க, என் அன்பு சகோதரர் வந்திருக்காரு பாத்தீங்களா?
NGK traveller.
ஆமா ஆமா, வாங்க சார், வாங்க சார், வாங்க சார். நெருக்கடியான சூழ்நிலையில நடந்து போயிட்டு இருக்கிறேன். சில பதிவுகள் நான் மிஸ் பண்ணியிருந்தேன்னா கோச்சிக்காதுங்க. வாங்க வாங்க. இரவு 7 மணி வாரேன், கண்டிப்பா வரேன். என்னோட லைவ் முடிச்சுட்டு வரேன். கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அடுத்த லைவுக்கு ரெடி ஆயிட்டீங்க சேட்டா?
ஆமா சார், உறவுகள் கூப்பிடும்போது நான் போகாம இருக்க முடியுமா?
தூக்கி அடி பறக்கடி.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. எல்லா உறவுகளுக்கும் நான் போறதுதான், ஆணோ பெண்ணோ. இந்த
நண்பர்களே எல்லாருக்கும் மாலை வணக்கம். Welcome to Colachel Babu 10, உங்கள் யூடியூபர்.
ஒரு இடத்தோட பேர் பாருங்க. இந்த பாருங்க,
என்னது இது? ஆறு இருக்குது.
இந்த இடத்துக்கு பேரு கருங்கல்.
அதுக்கு பேர் கருங்கலா?
குமரி மாவட்டத்துல கருங்கல்னு ஒரு இடம் இருக்குது.
ம்.
உங்க மாவட்டத்துல செங்கல்னு ஒரு இடம் இருக்குதா?
இல்ல, எங்க மாவட்டத்துல பொங்கல்னு ஒரு இடம் இருக்குது.
ஓ, பொங்கல்னு ஒரு இடம் இருக்கா? சிறப்பு சிறப்பு. வாங்க
சேட்டா, எங்க ஊர்ல வடைன்னு ஒரு ஊரே இருக்குது.
பாருங்களா, சதீஷ் சார் SVS ஒரு சகோதரர் வந்திருக்காங்க. வாங்க வாங்க வாங்க. நல்லா இருக்கிறேன், நீங்க? நாங்க நல்லா இருக்கிறோம். இந்த குட்டி ஐடியில் இருக்கிறவங்கள கேக்குறாங்க, நம்ம ராஜேஸ்வரி நல்லா இருக்கிறீங்களா அப்படின்னு. அதுக்குள்ள பதில் பதிவை குட்டி தான், குட்டி ஐடியில் இருக்கிறவங்க சொல்லணும். நேற்றைக்கு முஸ்லீம் பள்ளி பார்த்தீங்க, இன்னைக்கு கிறிஸ்தவ தேவாலயம் பாக்குறீங்க. பார்த்துட்டீங்களா? கிளம்பலாமா? கிளம்பலாமா?
கிளம்பலாம் சேட்டா.
உறவுகளுக்கு வணக்கம் வணக்கம். அப்படியே தவறாம லைக் போடுங்க. நான் சூப்பர்
சேட்டா, இந்துவோ முஸ்லீமோ கிறிஸ்டியானோ சேட்டா, எண்ட் ஆஃப் the டே எல்லாருமே ஒண்ணுதான். அதுதான் மைண்ட்ல வச்சுக்கணும். ஜாதி ஜாதின்னு பேசுறாங்க, அது எதுக்குதான் பேசுறாங்கன்னு தெரியல.
குட்டி ப்ரோ what place. இது வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் குளச்சல் என்ற பகுதி, அதாவது நான் வாழ்ற பகுதிங்க.
உங்க
சேட்டா, இந்த ஜாதி ஒழிக்கிறதுக்கு நான் வந்து ஒரு விஷயத்தை யோசிச்சிருக்கேன். இது எப்படி இருக்குன்னு நீங்க சொல்றீங்களா?
சகோதரர், ஒரு செகண்ட், ஒரு செகண்ட், நம்ம பேசிக்கலாம். நம்ம யூடியூப்ல வரும்போது யூடியூப் சம்பந்தமா அவங்க பதிவுகள் போடுறத படிச்சா சிறப்பா இருக்கும். நான் இந்த ஆர்யா கிறிஸ் சகோதரன் வரும்போது அவங்களோட சேர்ந்து பேசுறதுனால எனக்கு ஒரு புகார் இருக்குது. நீங்க அவங்கள்ட்ட மட்டும் பேசுறீங்க, நாங்க போட்ட கமாண்டுகளை படிக்கல அப்படின்னு எனக்கு ஒரு புகார் இருக்குது. அதனால அந்த தவறை மீண்டும் செய்யாம யூடியூப்ல அவங்க பதிவுகள்.
நான் வந்து இந்த பதிவு உங்களுக்கு இல்ல, நம்மளோட நேயர்களுக்கே வைக்கிறேன். எல்லாருக்கும் ஒரு கேள்வி கேட்கணும், எல்லாரும் கேட்டேன். அந்த கேள்வி கேட்டிருந்தா அதுதான் பாக்குறேன்.
எங்க ஊர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அப்போ அவங்க மனசுல ஏதோ தோணும்ல.
அவங்க ஊர்ல கருக்கன்பட்டின்னு ஒரு இடம் இருக்குதான். கருக்கன்பட்டி.
சதீஷ் ப்ரோ, ஆமா சொல்லுங்க. கேர்ள்ஸ் குட்டி சொல்லுங்க. ஏதோ சொல்லலாம்னு வந்தேன், அது சேட்டா வேணான்ற மாதிரி தவிர்க்கிறாரு, வேணா விட்டுருங்க சேட்டா. ஆனா இந்த ஐடியாவை சொல்றேன் சேட்டா.
அதான் அதுக்கு கிறிஸ்தவ கோயில் பக்கத்திலே ஹிந்து கோயில். இந்த நாங்க எல்லாம் அப்படிதான், எல்லாரும் ஒரு தாய் பிள்ளைகள் தான். இந்த கோயில்ல திருவிழா நடக்கும், அந்த கோயிலும் திருவிழா நடக்கும். அதனால எந்த விதமான பேச்சும் இல்லாம கோயிலுக்கு போறோமோ இல்லையோ அவங்கவுங்க மத வழிபாடுக்கு எந்த இடைஞ்சலும் கிடையாது எங்க பகுதியில.
ம்,
கேளுங்க அண்ணா ஆறுமுகம், வாங்க வாங்க ப்ரோ, வாங்க ப்ரோ, வாங்க ப்ரோ, வாங்க ப்ரோ.
கரெக்ட் தான்.
6 லைக் போட்டிருக்கிறீங்க, 12 பேர் டிராவல் பண்றீங்க. 12 பேர் டிராவல் பண்றீங்க, 6 லைக் போட்டிருக்கீங்க. என்ன நியாயம்? யார் லைக் போடாதது? இது ஒரு திருமண மண்டபம், பெருமாள் திருமண மண்டபம். அதாவது உங்க பேச்சுக்கு நீ மதிப்பு கொடுக்கணுமா அப்படின்னு அண்ணா ஆறுமுகம் அறிக்கையிலன்னு சொல்றாங்க.
யார் பேச்சுக்கு?
நீங்க கேளுங்க.
ஆமாவா? நான் சொல்ல.